பூஷண்ஜி பழனியப்பன் astro channel நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம சென்னையில் சொந்தமாக வீடு வாங்கணுன்றது நிறைய பேரோட கனவுங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சொந்தமாக ஒரு வீடு வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த வீடுங்கிறது வந்து vaasthu பிரகாரம் நம்ம கட்டணும்னு நம்ம நிறைய நினைப்போம். அந்த vaasthu பிரகாரம் கட்ட போகிற வீடுக்கு முன்னாடி அடிப்படை விஷயங்கள் வந்து நம்ம கவனிக்கணும் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி நம்ம கேள்விகள் நிறைய எழுப்போம். நம்ம என்ன கவனிக்கணும், ஏதாவது நம்ம மிஸ் பண்ணிட்டோமா அப்படின்னு. ஸோ அந்த கேள்விகளுக்கெல்லாம் வந்து நம்ம ஐயா வந்து விடை கொடுக்க போறாரு. ஸோ வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. முதல்ல ஒரு நல்ல ஸ்லோகம் சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணலாமா? வீடு அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன கிரகம்னா அங்காரகன் செவ்வாய். ஸோ வந்து அவருக்குரிய ஒரு முக்கியமான ஒரு மந்திரம் அது, அவருடைய மாலா மந்திரம் அது. ஹ்ரீம் லம் ஹ்ரீம் தரணி கற்ப சம்பூதம் வித்தையு காந்தி சமப்பிரபம் குமாரம் சக்தி ஹஸ்தம் சமங்கலம் பிரணமாமிகம் ஹ்ரீம் லம் ஹ்ரீம். இது பிரயோக முறையில் சொல்லக்கூடிய மந்திரம். ஒரு சின்ன அறிமுகம். வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு இடத்த எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, நம்ம அவ்வப்போது சொன்ன விஷயம் சல்லிய தோஷம்னு ஒன்று இருக்குது. ஒரு பூமியில் புதைந்து கொடுக்கக்கூடிய பொருள்கள்.
ம்.
இப்போ நீங்கள் வீடு கட்டின இடத்துல கூட சில தவறுகள் இருக்கலாம். அந்த வீடை இடிச்சிட்டு கூட புது வீடு கட்டலாம். அங்கே கூட சில தவறுகள் இருக்கலாம். அந்த வீட்டில் இருக்கவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கடைசியில் கடனுக்காக அந்த வீட்டை விற்றுட்டு போயிருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய வீடுகளாக இருந்தாலும் சரி, இல்லை பொதுவாக ஒரு இடம் பண்ணி கட்டக்கூடிய இடம் ஃபுல்லாகவே விவசாய பூமியாக நஞ்சை புஞ்சியாக இருந்து அப்புறம் மாற்றப்பட்டு அப்புறம் அது பிளாட் அவுட் பண்ணி சேல்ஸுக்கு வந்து கட்டுறாங்க. அப்போ சில பூமிகளில் சில பொருட்கள் புதைந்திருக்கலாம். சில இடத்துல வாங்கி போட்டிருப்பாங்க, அதில் குப்பை கூளங்கள் போட்டிருப்பாங்க, கண்ட பொருள்லாம் கொண்டாந்து போட்டிருப்பாங்க. சில நேரத்தில் சில மனித கழிவுகளும் சில மனித இது கூட சில இடங்கள்ல இருக்கலாம் மேபி.
ம்.
அந்த மாதிரி கூட நாங்கள் ஒரு சில இடம்லாம் vaasthu பார்க்கும்போது பார்த்தோம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். இது சல்லியம்ங்கிறது எப்படின்னா, இந்த பூமிக்குள்ளே வந்து சமயத்தில் ஒரு மிருகங்களோட விலங்குகளோட எலும்புகள் இருக்குது.
ம், ம்.
அப்புறம் தேவையற்ற பொருட்கள் நிறைய இருக்கும். சிலர் அந்த காலத்துலலாம் மாந்திரிகம் பண்ணி கூட கொண்டாந்து புதைச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்க பூமியை சுத்தம் செய்ய சொல்கிறோம்.
ம்.
இது ஒன்று கவனிக்கணும். ரெண்டாவது கவனிக்கிறது, மனை வந்து செவ்வகமாக இருக்கா சதுரமாக இருக்கா, அதாவது ரெக்டாங்கிளாக இருக்கா இல்லைன்னா வந்து ஸ்கொயராக இருக்கான்னு பார்க்கணும்.
ம்.
ஏன்னா இதில் வந்து நிறைய இடம் கிராஸாக இருக்குது, சமயத்தில் திசைக்கு நிற்காமல் இருக்குது. இதெல்லாம் யாரும் பார்க்குறதில்ல.
ம்.
உத்தேசமாக திசைக்கு நிற்கலைன்னா கூட இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பேசாமல் ஸ்ட்ரைட்டாக இதுதான் கிழக்கு இதுதான் மேற்குன்னு வச்சு கட்டிட்டு போயிடுறாங்க. அப்படி இருக்க வீடுகளை வாஸ்துப்படி கட்டியும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும் பார்த்தீங்கன்னா.
ம், ம்.
ஸோ அப்போ வந்து ஏதாவது ஒரு பக்கம் வளர்ந்துருக்கு அப்படின்னா அதை குறைக்கணும், குறைச்சி அதை சரி பண்ணணும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு மேற்கு வந்து அறுபது அடி இருக்குது. ஸோ அதுக்கு நேராக கிழக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி எட்டு அடி இருக்குது அப்படின்னா அந்த எட்டு அடியை கட் பண்ணி கரெக்டாக மூலமட்டம் பார்த்து அதை கரெக்டாக ஸ்கொயராகவோ இல்லை செவ்வகமாகவோ அமைத்து அப்புறம் தான் வீடு கட்ட ஆரம்பிக்கணும்.
ம். ம்,
அதுக்கு அதெல்லாம் விட முக்கியம் என்னென்னா, சும்மா நம்ம இடத்த பார்த்துட்டோம், பூமியை பார்த்துட்டோம், வேலை முடிஞ்சுது அப்படின்னு விடக்கூடாது.
ம்.
ஏற்ற மாதிரி ஏதாவது தெரு போகுதா, பக்கத்தில் என்ன தெரு போகுது, நம்ம அந்த வீட்டுக்கு வரக்கூடிய பாதை என்ன, இந்த பாதை வந்து உச்ச நடையில் அமையுதா நீச்ச நடையில் அமையுதா, இதெல்லாம் யாருமே இப்போ பார்க்குறதே கிடையாது.
ம். ம். ம்.
ஸோ நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது கோவில் இருக்கா, அந்த கோவிலில் என்ன மாதிரி பூஜைகள் நடக்குது, என்ன ஆலயம் இருக்குது, பக்கத்தில் என்ன இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்திங்கன்னா ஒரு தனுசு ராசிக்காரர் எடுத்துக்கங்க, இவர் இருக்கக்கூடிய வீட்டுக்கு பக்கத்தில் எப்படி பார்த்தாலும் நடந்து போகிற தூரத்தில் ஒரு விநாயகர் கோயில் கண்டிப்பாக இருக்கும், இல்லை கட்டப்படும், இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதே போல் இப்போ நாலாம் தேதி பிறந்தவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க எங்கே போனாலும் சரி அவங்களுடைய நார்த் ஈஸ்டில் ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வடகிழக்கு பகுதியில் ஏதோ ஒரு பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும். ஒரு சின்ன ஒரு அடியாவது கட்டாயிருக்கும், இல்லை ஏதோ ஒரு பகுதி கட்டாயிருக்கும். அந்த மாதிரி இடத்துக்கு தான் அவங்க குடி போகிற மாதிரி சூழ்நிலை வரும். நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று இந்த தேதிகளில் பிறந்தவங்க எல்லாருக்குமே இது நடக்கும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு மேஷ ராசிக்காரர் இருக்க, ஒரு பரணி நட்சத்திரம் இருக்குது, இவங்க வீட்டில் இருக்குது அப்படின்னா இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல நடந்து போகிற தூரத்தில் ஒரு அம்மன் கோவில், இல்லை அந்த மாதிரி சாய்பாபா டெம்பிள், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருக்கும். நடந்து போகிற தூரத்தில் கண்டிப்பாக இருக்கும். எப்படி ஒன்று ஒன்றுக்கு ஏதாவது ஒன்று அமைஞ்சிரும் ஆட்டோமேட்டிக்காக. எப்படி இருந்தாலுமே ஒரு சிலருக்கு நேர் எதிராக வந்து ஒரு கோவில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு எங்கே போனாலுமே ஏற்ற மாதிரி ஒரு காலி இடம் மூணு வருஷம் நாலு வருஷம் இருக்கும், அதுக்கப்புறமா கட்டப்படும்.
ம்.
அதே மாதிரி ஒரு சிலர் இருக்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு வேப்ப மரமோ இல்லைன்னா ஒரு மாமரமோ அவங்க இருக்கிறத சுற்றி ஒரு நூறு அடிக்குள்ளே வேப்பம் மா இந்த மாதிரி மரங்கள் ஒவ்வொரு இதை பொறுத்து ஜாதகத்தை பொறுத்து அமையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை வச்சு தான் சில நேரத்தில் நாங்கள் லைவ்ல எல்லாம் கேட்டுருவோம், அப்படி இருக்கா அப்படி இருக்கா. அவங்க நினச்சிப்பாங்க ஆச்சரியமா, ஓ ஏதோ பெருசாக கண்டுபிடிச்சிட்டாராக்கும் அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சாதாரணமாக ஒரு கணக்கு அவ்வளோதான்.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு வீடு எடுத்து கட்டுறதுக்கு முன்னாடி அந்த அதே மாதிரி ஒரு ஒரு பழைய ஒரு இடத்த வாங்குறீங்கன்னா இந்த இடத்த விற்கிறார் இல்லையா, அவர் விற்கிறவர் வந்து என்ன பர்பஸ்க்காக விற்கிறாருன்னு பார்க்கணும். அவர் கடன் அடைக்கிறதுக்காக விற்கிறார் அப்படின்னா அவருக்கு ஏதோ அங்கே அந்த அந்த இடத்துல பிரச்சனை இருக்கலாம், மேபி தான், நூறு சதவீதம் முடிவு பண்ண வேண்டாம்.
ஆ, ஆ. ம், ம்.
அந்த இடம் ஒருவேளை அவருக்கு கடனை கொடுத்துருக்கலாம், கடன் ஏற்படுத்தி அடைக்க முடியாமல் போகலாம், கடனுக்காக விற்கிறார் அப்படிங்கும்போது. இல்லை நான் அந்த சின்ன இடத்த விற்றுட்டு பெரிய இடம் வாங்குறேன் அப்படின்னா தாராளமாக அந்த இடத்த வாங்கலாம். ஸோ அது மேலே மேலே வளரக்கூடிய இடமாக இருக்கும்.
ம்.
அதனால் ஒரு ஒரு சும்மா நீங்கள் வாஸ்துப்படி வீடு கட்டுறது பெரிய விஷயம் இல்லை.
ம், ம்.
அந்த இடத்த தேர்வு செஞ்சு நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த இடத்த சுற்றி என்ன இருக்குன்னு மெயினாக பார்க்கணும். அது கிராஸாக இருந்தால் நீங்கள் சட்டை பண்ணாமல் ரெண்டு பேரை கேட்டு கட்டிடுவீங்க, அப்போதைக்கு ஒன்றும் தெரியாது உங்களுக்கு, இவங்க பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு வருஷமோ ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழித்து ஆட்டோமேட்டிக்காக அது தொடர்ந்து கடனையோ இல்லை பிரச்சனையோ இல்லை அங்கே ஃபேக்ட்ரியிலையோ இல்லை வீடுகளோ விபத்துக்களையோ ஏற்படுத்த ஆரம்பிச்சிடும். இது மாதிரி நிறையா பேர்கிட்ட நம்ம சொல்லிட்டு அவங்க கேட்காம, அக்கா நான் சொல்கிறதெல்லாம் கேளுங்கன்னு நான் சொல்ல வரல, கேட்காம வந்து பண்ணிட்டு மாட்டிக்கிட்டவங்களாம் இருக்காங்க.
ம்.
அதனால் ஒரு வாஸ்துப்படி ஒரு வீட்டை தேர்ந்தெடுக்கும் பொழுதோ இல்லை இடத்தை தேர்ந்தெடுக்கும் பொழுதோ முன்னாடி கவனிக்கக்கூடிய அடிப்படை விஷயங்களை மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறையா விஷயங்கள் அதில் இருக்குது. ஸோ ரொம்ப குழப்பம் வேண்டாம், இதுவரையிலும் பார்த்தாவே போதுமானதாக இருக்கும்.
ம். ரொம்ப அழகாக சொன்னீங்க ஐயா. கண்டிப்பாக வந்து நேயர்களுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இதே மாதிரி அடுத்து நிறைய கேள்விகளுக்கு நம்ம விடையளிக்கலாம். ஸோ கண்டிப்பாங்க ஐயா.
கண்டிப்பாம்மா. மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றிங்க ஐயா. ஸோ நேயர்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் சொந்த வீடு வாங்கணும்னு நினைப்பீங்க, ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணுன்ற ஒரு இது தெரியாமல் இருந்திருக்கும். இன்றைக்கி ஐயா ரொம்ப அழகாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோ உங்களை பார்க்குறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.